ஸோ DevOps அப்படின்றது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்டர்வியூல கேட்குற ஒரு கேள்விதான். ஸோ அப்படி கேட்கறச்சே நம்ம வந்து டெவலப்பர் பிளஸ் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்றது தான் ஜென்ரலா DevOpsன்னு சொல்லுவோம். பட் ஆன் the background ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் லெவல்ல அது ஒரு ப்ராக்டிஸ் தான். அது வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்றது எதுவுமே இல்லை DevOpsல. எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது தான் DevOps. உங்களோட கோடை வந்து ஒரு எண்ட் ப்ராடக்டா எடுத்துட்டு போயிட்டு ஒரு சர்வர்ல நம்ம டிப்ளாய் பண்றது என்னென்ன விதத்துலலாம் நம்ம அதை பண்ணலாமோ அதுதான் DevOps. அதுலயே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெப்தா சொல்லணும் அப்படின்னா அதுலயே கொஞ்சம் செக்யூரிட்டியை தூக்கி போட்டீங்கன்னா DevSecOps, அதுலயே நீங்க Kubernetes cluster use பண்ணீங்கன்னா DevKubeOps. So இந்த மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ்லாம் இண்டஸ்ட்ரியில வந்துருச்சு. ஸோ அது ஒண்ணுமே இல்லை, ஒரு எக்ஸ்ட்ரா டூல் ஒரு DevOpsல நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா அதே நம்ம வந்து CI/CD pipeline create பண்ற நேரத்திலேயே நம்ம கண்டினியூஸ் இன்டெகிரேஷன், கண்டினியூஸ் டிப்ளாய்மெண்ட்லாம் பண்ணிச்சு டெஸ்டிங்கும் சேர்த்து பண்ணீங்கன்னா DevTestOpsன்னு கூப்பிட்டுக்கலாம் அதை. அதே மாதிரி நீங்க வந்து நிறைய மெட்ரிக்ஸ்லாம் கேதர் பண்ணி அதுல நீங்க மெஷின் லேர்னிங் அல்காரிதம் எல்லாம் போட்டு நீங்க வந்து ஏதாச்சும் ப்ரெடிக்ட் பண்ணீங்க, லைக் ஒரு CPU யூட்டிலைசேஷனோட மெட்ரிக் யூஸ் பண்ணி இல்லைன்னா ஒரு டிஸ்க் யூட்டிலைசேஷன் மெட்ரிக் யூஸ் பண்ணி இந்த நாள் அன்னைக்கு எனக்கு வந்து இவ்வளோ டிஸ்க் சைஸ் வந்து வந்திருக்கும் அப்படின்றது தான் ப்ரெடிக்ஷன். ஸோ அதை வச்சு நீங்க பண்றதா இருந்தா அது பேர் MLOps. ஓகேங்களா? ஸோ இதுதான் கிளவுட் அண்ட் DevOpsோட ரொம்ப ஹை லெவல். ஓகேங்களா? இதுலயே நம்ம SRE அப்படின்னா நிறைய கம்பெனிஸ், கூகுள், நெட்ஃபிளிக்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து SREன்றதும் ஒரு பொசிஷனா வச்சிருக்காங்க. ஸோ SRE நம்ம வந்து எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்ல, டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்ல கூட you can code உங்களோட அப்ளிகேஷனை. ஸோ கோடு லெவல்லையே நீங்க எப்படி ரிலையபிலிட்டியை உங்களோட அப்ளிகேஷனுக்குள்ள எடுத்துட்டு வரீங்க அப்படின்றது தான் சைட் ரிலையபிலிட்டி இன்ஜினியர்ஸ். ஸோ நெட்ஃபிளிக்ஸ்ல ஏன் அவங்கள SREன்னு கூப்பிடுறாங்கன்னா, எக்கச்சக்க மைக்ரோ சர்வீசஸ் வச்சிருக்காங்க. எல்லா மைக்ரோ சர்வீசஸ்லயுமே நீங்க கிளவுடை மட்டும் நம்பி நீங்க வந்து இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ரீஜன் டவுன் ஆகலாம், ஒரு அவைலபிலிட்டி ஜோன் டவுன் ஆகலாம், ஏதாச்சும் ஒரு அவுட்டேஜ் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற சினாரியோல எப்படி நீங்க கோட் லெவல்ல எப்படி நீங்க ரிலையபிலிட்டி என்ஷூர் பண்ணுவீங்க உங்க அப்ளிகேஷனுக்கு? ரிலையபிலிட்டி இந்த சென்ஸ் ஒண்ணுமே இல்லை, டவுன் ஆகக்கூடாது, அவ்வளவுதான். எவ்வளவு யூசர்ஸ் அடிச்சாலுமே டவுன் ஆகக்கூடாது. ஸோ அந்த லெவலுக்கு நீங்க வந்து டிசாஸ்டர் ரிகவரி கூட போடலாம் கோட் லெவல்லயே எல்லாமே. ஸோ அவங்கள வந்து நம்ம சைட் ரிலையபிலிட்டி இன்ஜினியர்ஸ்னும். ஸோ ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்லாம் அங்க ரொம்ப முக்கியமா இருக்கும். ஜாவாவா இருக்கட்டும், பைத்தானா இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜுக்கு. ஓகேங்களா?